ரொம்ப டயர்டா இருக்கு.
Take it, take it, date nut bites.
அர்ஜுனுக்கு என்ன படிச்சாலும் மெமரியில இல்ல.
Take it, take it, Lion date nut bites.
Oh no, ரொம்ப போர் அடிக்குது.
Take it, take it, date nut bites.
எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப அப்செட்டா இருக்கு.
Take it, take it, Lion date nut bites.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion date nut bites energy bar.
Take it, take it, Lion date nut bites.
நான் சொல்றேன், நீங்க
நீ ஆஃப் பண்ணு, நான் ஸ்டேஷன்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஆஃப் பண்ணு ஃபர்ஸ்ட். நீ நீ ஆஃப் ஆஃப் பண்ணுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க வேலை சீக்கிரமா முடிச்சீங்கன்னா
அது வந்து பார்க்கல, நீங்க பாட்டு இது பண்ணுங்கறீங்க. ஆ? மழைக்கு எத்தனை வாட்டி வந்தீங்க நீங்க?
நாங்க எல்லாம்
எங்க ஏரியா நீ எப்ப வந்த?
நான் எப்பயுமே தான் வந்துகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒழுக்கமா தண்ணி நிக்குமா?
இழுத்துன்னு இருக்கிற இங்க தண்ணி நிக்குது, நிக்கிறது அந்த இடம்.
ஓகே.
அங்க நிக்க கூடாது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணி இருக்கிறேன்.
Chennai அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படவில்லை. அருகில் பள்ளி இருப்பதால் குழந்தைகள் பள்ளத்தில் தவறி விழுவார்கள் என்ற கோணத்தில் பத்திரிகையாளர்கள் அதை வீடியோ எடுத்தனர். அப்போது அங்கு வந்த திமுக நிர்வாகி மணிவண்ணன் அவர்களை அடிக்க பாய்ந்தார். கேமராவை ஆஃப் பண்ணலனா வேற மாதிரி ஆயிடும் என்றார். நல்ல விஷயத்தை மட்டும் எடுக்கணும், புரியுதா என்றவர், வீடியோ எடுக்கிறியா, நீ என்ன ஒன்னும் பண்ண முடியாது எனவும் அசால்ட்டாக கூறிவிட்டு சென்றார். இந்த சம்பவம் பத்திரிகையாளர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: Chennai அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் தரக்குறைவாக வசைபாடி மிரட்டல் விடுத்துள்ளது கண்டனத்திற்குரியது. அதிலும் ஆட்சியை பற்றி நல்ல செய்திகளை மட்டுமே வெளியிட வேண்டும் என்று திமுக பிரமுகர் வெளிப்படையாக நிர்பந்திப்பது ஒட்டுமொத்த அறிவாலய அரசின் சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துகிறது. வடகிழக்கு பருவமழை துவங்கியிருக்கும் வேளையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விடுத்து விளம்பரத்தில் ஈடுபடுவதோடு உண்மையை வெளிப்படுத்தும் செய்தியாளர்களுக்கு மிரட்டல் விடுத்து முடக்க பார்க்கும் திராவிட மாடல் அரசின் முயற்சிகள் இனியும் செல்லுபடியாகாது. திராவிட மாடலின் அடக்குமுறையை எதிர்த்து பத்திரிகை சுதந்திரத்திற்காக தமிழக பாஜ வீதியில் இறங்கி போராடவும் தயங்காது என நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.